Hi friends, welcome to Rajini Arumugam. போன வருஷம் லியோ படம் வெளியாச்சு. வெளியான தினத்திலிருந்து பார்த்தீங்கன்னா லியோ 500 கோடி ஆச்சு, 1000 கோடி ஆச்சு, வசூலாச்சுன்னு பெரிய வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படித்தான் வந்து சோசியல் மீடியாவில் பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் வந்து யூடியூப்க்கு பேட்டி கொடுக்கும்போது ஆங்கர் கேட்குறாங்க, ஜெயிலரை விட லியோ வசூல் அதிகமானு கேட்கும்போது அதற்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பலமுறை சொல்லிட்டேன், லியோவை விட வந்து ஜெயிலர் வசூல் தான் டாப்பு.
நான் இதுக்கு பல முறை பதில் சொல்லிட்டேன், லியோவை விட ஜெயிலர் தான் வசூல் கூட.
ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷனில் மாதம் மாதம் ஒரு புத்தகம் எனக்கு வருது. அந்த புத்தகத்தில் அந்த அசோசியேஷனில் லியோ படத்தோட தயாரிப்பாளராக வந்து நிர்வாகியாக இருக்கார். அந்த புத்தகத்தில் லியோவை விட ஜெயிலர் தான் வசூல் அதிகம்னு அந்த சங்கமே வெளியிட்டிருக்காங்க.
இப்ப இந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன் ஒன்று இருக்கு. அந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன்ல லியோ படத்தோட தயாரிப்பாளர் லலித் வந்து ஒரு முக்கியமான நிர்வாகியா இருக்கார்.
அப்புறம் என்ன பொறுப்பு வேணும், இதுக்கு மேலே பொறுப்பு வேணுமான்னு நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி கேட்டிருக்காரு திருச்சி ஸ்ரீதர் அவர்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சது தானே. என்றைக்குமே வந்து ரஜினியை யாரும் முந்தவும் முடியாது, மிஞ்சவும் முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.
அந்த புத்தகத்திலேயே லியோவை விட வசூல் அந்த படம் தான் கூடன்னு சொல்லி அந்த புத்தகத்துல அவங்களே அந்த சங்கமே வெளியிட்டிருக்காங்க. அதை அப்புறம் என்ன ப்ரூஃப் வேணும் அதுல?